சொன்னால் கேட்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்க ரப்பாக உமரை ஏற்றுக்கொண்டீர்களே தவிர அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ள. ரப்புல் ஆலமீன் இது அடங்கி இருக்கிறது. ரப்புல் ஆலமீன்னா அனைத்துக்கும் படைத்து பராமரிக்கிற எஜமான் அதிகாரி அவன் தான் நமக்கு வந்து. இன்னும் சொல்ல போன அவ்வளவு வேணாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்ட்ட இருந்து வஹி வருதுல, வஹி வந்திருக்கும் போது வஹி இல்லாம அவங்களா ஒரு விஷயத்தை ஹராமாக்கிட்டாங்க. வஹியை கொண்டுதான் எதையுமே ஹராமாக்கணும். எதை ஹராமாக்கிட்டாங்க? அவங்க மனைவி வீட்டுக்கு போகும்போது பெண்களுக்கு மத்தியில் ஒரு பிரச்சனையில தேனை குடிச்சிட்டு வர்றாங்க. இந்த தேனை குடிச்சிட்டு வந்தவொடனே அந்த மனைவிமார்கள் குசும்பு பண்றதுக்காக என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா, இன்னும் ஒரு கெட்ட வாடை வருது. அந்த மனைவி கிட்ட தேனை குடிச்சிட்டு வர்றாங்க. அந்த தேன்ல ஒரு கெட்ட வாடை வருதுன்னு சொன்னா தேனை நிப்பாட்டிடுவாங்கிறதுக்காக வேண்டி என்ன இது என்னமோ ஒரு மகாபீர் சாப்பிட்டு வர்றீங்களோ ஒரு மாதிரியா வாடை வருதுன்ட்டாங்க. ஒண்ணு சொல்ல, தேன் இப்படி வாடை வரும் போல இருக்குது, தேன்ல ஒரு கெட்ட வாடகை வருமோன்னு அவ்வளவு நினைச்சுக்கிட்டு இனிமேல் தேன் அல்லா மேல ஆணைய நான் ஹராமாக்கி விட்டேன் அப்படின்ட்டாங்க. தேனை வந்து, தேன் என்பது அல்லாஹ் Quran ல என்ன சொல்றான்? யஹ்ருஜு மின் புத்தூனிஹா ஷராபுன் முக்தலிஃபுன் அல்வானுஹு ஃபீஹி ஷிஃபாஉல் லின்னாஸ். சூரத்து நஹ்ல் தேனீங்கிற அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்றான், தேனீக்களுடைய வயிறுகளிலிருந்து புறப்பட்டு வரக்கூடிய அந்த பானம் பல வண்ணங்களிலே வெளிப்படுகிறது, அது மனிதர்களுக்கு ஷிஃபாவாக நோய் நிவாரணமாக இருக்கிறது என்று அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுகிறான். தேன் வந்து ஹலால், அல்லாஹ் Quran ல ஹலால் ஆக்கி இருக்கிறான். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவி மாத்த உள்ள ஒரு பிரச்சனையில வந்து என்ன பண்ணிட்டாங்க, இனிமே இந்த தேனை சாப்பிட்டோம்னா அது வாசம் வருதுங்கிற தேனை தொடமாட்டேன்னு இனிமே தேனை ஹராம் ஆக்கிட்டேன்ட்டாங்க. அல்லாஹ் என்ன செஞ்சான்? ஹராம் உங்களுக்கு இருக்க அதிகாரம், நீங்க ரசூல், நீங்களும் ஆக்கிட்டு போயிடலாம்னு விட்டானா? பாருங்க, அல்லாஹ் கேட்கிறான், யா அய்யுஹன் நபியு, நபியே, Quran ல இருக்கிறது 66வது அத்தியாயம் முதல் வசனம். சூராவுக்கு பேரே தஹரீம். சூராவுக்கு பேரே என்னது? ஹராமாக்குதல். அந்த சூராவுக்கு பேரு சொந்தமா ஹராமாக்குனதுனால சூராவுக்கு பேரு என்னது? தஹரீம். தஹரீம்ல முதல் வசனம் எது? யா அய்யுஹன் நபியு, நபியே, லிம துஹர்ரிமு, நீ எப்படி ஹராமாக்குவாய்? மா அஹல்லல்லாஹு லக, அல்லாஹ் உனக்கு ஹலால் ஆக்கியதை நீ எப்படி ஹராமாக்குவாய்? தபுத்தகி மர்லாத் அஸ்வாஜிக, உன் மனைவியரை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி நீ எப்படி ஹராமாக்குவாய்? நான் ஹலால்னு சொல்லி இருக்கிறேன், அதற்குரிய வசனத்தை உனக்கு அருளி இருக்கிறேன், நீ ஹராமாக்கிருவியா? அப்ப அல்லாஹ் ஹலாலாக்குற விஷயத்தை ஹராமாக்குற அதிகாரம் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் இல்லை. அல்லாஹ் சொல்லி கொடுத்து சொன்னால் தான் உண்டு. அப்படி ஏதாவது ஒன்று ரெண்டு செய்திருப்பார்களே ஆனால் அது Quran ல அறிவிக்கப்பட்டு விடும். அல்லாஹ் கண்டிச்சிருவான். கண்டிக்காம அல்லாஹ் விட்டான்னு சொன்னா அல்லாஹ்வுடைய வஹீல ஹராமாக்கணும்னு விளங்கிற வேண்டியதான். இந்த தேன ஹராம் என்றவர்கள் சொன்னது வந்து இங்க கண்டனத்துக்குரியதாகிவிட்ட காரணத்தினால என்ன விளங்குது? அல்லாஹ்வுடைய வஹி வரக்கூடிய தூதரை அவங்களுக்கு ஒண்ணு பிடிக்கலங்கிறதுக்காக வேண்டி ஹராமாக்க முடியாதுங்க.
அவங்களுக்கு அந்த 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 டேஸ்ட் பிடிக்கலங்கிறதுக்காக வேண்டியோ, அவங்களுக்கு ஆத்திரம் வந்துருச்சுங்கிற காரணத்துக்காக வேண்டியோ ஹராமா கையால அவன் தான் ஹராமாக்கணும். அந்த மெசேஜை எடுத்து சொல்ற வேலை தான் ரசூலுக்கு இருக்குது. அப்ப எப்படிங்க உலமா ரசூலுக்கு மேல உலமாவாங்க? நம்ம எங்கெங்க போயிட்டு இருக்கிறோம்? உலமா சொன்னார் உலமா சொன்னாருன்னு போயிட்டு இருக்கிறோமே, எங்க போயிட்டு இருக்கிறோம்? அவங்கள ரப்பாக ஆக்க போய் கொண்டிருக்கிறோம். என்னோட ரிசல்ட் என்ன தெரியுமா? ரிசல்ட் என்ன இன்னைக்கு சொல்லுவாங்க, நாங்க சொல்வதை கேளுங்கள், நாங்க என்ன சொன்னாலும் கேளுங்கள்பாங்க. மறுமையில என்ன ஆகும் தெரியுமா? அல்லாஹ் சொல்லி காட்டு 2வது அத்தியாயம் 166 167 பக்கராவுல 166வது வசனம் 167வது வசனம் தொடர்ந்து அல்லாஹ் சொல்கிறான், இத்தபர்ர அல்லதீன துபிஉ மினல்லதீன தபஉ, பின்பற்றியவர்கள் பின்பற்றப்பட்டவர்கள் பின்பற்றியவர்களை விட்டு ஒதுங்கிக் கொள்வார்கள். அபு ஹனீஃபா வருவாரு, என்ன செய்வாரு? நம்மளாம் சொல்லுவோம், நாங்க இவரை தான் பின்பற்றுவோம். என்ன பின்பற்றியா போடா, எனக்கு ஒண்ணு சம்மந்தம் என்றுவாரு. அல்லாஹ் சொல்றான், இத்தபர்ர அல்லதீன துபிஉ, பின்பற்றப்பட்டவர்கள் இருக்காங்களே, இமாம்கள், பெரியார்கள், உலமாக்கள், ஷேகுமார்கள், இவர்கள் எல்லாம் தபர்ர விலகிக் கொள்வார்கள். யாரை விட்டு விலகிக் கொள்வார்களா? மினல்லதீன தபஉ, இங்கேதான் நான் சொல்றத கேளு, நீ சொல்றத கேளு. அங்க என்ன பண்ணுவாங்க? தன்னை நப்சி நப்சி தானே. அங்க என்னை காப்பாத்து என்னை காப்பாத்து. அங்க என்ன நடக்குது நாடகம்? அதுல நிப்பாட்டினவனே என்ன செய்வாங்க? வருவாங்க, பெரிய அசத்து உண்டா உதாரணம் சொன்னாங்க, தராவி சுன்னத்துன்னு சொன்னாங்களே, நம்மளை காப்பாத்த போறாங்க. அவர் என்ன செய்வாரு? அல்ல எனக்கு சம்பந்தம் இல்லை, எனக்கு சம்பந்தம் இல்லை. சைத்தான தான் சொல்லுவான். சைத்தான் மறுமையில கேட்கும் பொழுது நான் ஒண்ணும் செய்யல, அவங்க தான் கெட்டு போயிட்டாங்க என்றுவான். அதையே தான் எல்லாரும் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவார்களா? இது நான் சொல்ல, அல்லாஹ் நடக்கிற சொல்லி காட்டுறாங்க. நாளை நடக்கிற விஷயத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இத்தபர்ர அல்லதீன துபியு மினல்லதீன தபு, பின்பற்றிய மக்களை விட்டு பின்பற்றப்பட்ட தலைவர்மார்கள் விலகிக் கொள்வார்கள். ஒரு அவள் அதாப், கண்ணுக்கு கண்ணாக அதாபை காண்பார்கள். ஒத்த கத்தாத்து பிஹிமுல் அஸ்பாப், அவர்களுக்கு மத்தியில் உள்ள உறவுகள் எல்லாம் முறிந்து போய்விடும். அப்ப இவன் கேட்பானா, யாரு பின்பற்றினாலும் சொல்ல கேட்டது ஆட்டம் போட்டோம்ல, ஆதாரம் இல்லாம சொன்னாலும் கேட்டோமா இல்லையா? அப்ப நம்மளெல்லாம் சொல்லுவோமா, காலல்லதி நத்தபோ, பின்பற்றியவர்கள் தொண்டர்கள் எல்லாம் சொல்வார்களாம், லவ் அண்ணலனா கர்ரத்தன், அல்லாஹ் மட்டும் இன்னொரு தடவை அனுப்பட்டுமே, இவங்க பின்பற்றக்கூடாது, இன்னொரு அனுப்ப போறோம். அப்ப சொல்லி என்ன வருது? சொல்லுவாங்க, தத்துவம் பேசுறா பாருங்க, எங்க போய் தத்துவங்கிற அவன் தத்துவம் பேசுறான். லவ் அண்ணலனா கர்ரத்தன், திரும்பி செல்கிற வாய்ப்பு எல்லாம் நமக்கு தருவானே ஆனால் மின்ஹும், இவர்களை நம்ம ஒதுக்கி விடுவோம். கமா தபர்ரஉ மின்னா, இன்னைக்கு நம்மளை விட்டு ஒதுங்கிட்டாங்க இல்ல, நாளைக்கு ஒரு நாள் துனியாவுக்கு போய்க்கிறேன், அப்போ உன்னை பாத்துக்கிறேன்னு சொல்லுவாங்க. நாளைக்கு இங்க துனியாவுக்கு போறது முடிஞ்சு போச்சு கதை, திருப்பி எல்லாம் போக முடியாது. இந்த சம்பவம் கதாலிக்கு அல்லாஹ் சொல்றான், கதாலிக்க யுரீஹுமுல்லாஹு அமாலஹும் ஹஸராத்தின் அலைஹிம், அவர்களுடைய அமல்களை எல்லாம் அவர்களுக்கு எதிரான கேடுகளாக அல்லாஹ் காட்டுகிறான். அவங்க செஞ்ச அமல்கள் எல்லாம் அமல் நினைச்சிட்டு இருப்பாங்க, எல்லாம் கழுத விட்டே நிற்கும், என்னமோ பொக்கிஷத்தை சுமந்துட்டு போறான்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. திறந்து பார்த்தா இல்ல கழுத விட்ட மாதிரி இருக்கு, இல்ல இருந்துட்டு வந்து என்னடா இது, இது என்னடா இது அமலாடா, இதான நான் செய்ய சொன்னேன் அப்படின்னு சொல்லி அவங்க செஞ்ச அமல்களை எல்லாம் ஹசராத்தின் அலைகும், அவர்களுக்கு கைசேதம் படுத்தக்கூடியதாக அல்லாஹ் காட்டுவான். வமாஹும் பிஹாரிஜீன மினன்னார், நரகத்தை விட்டவர்கள் வெளியேறவே மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். யாரு?
அவன் சொன்னா, இவன் சொன்னா, அவர் சொன்னார், இவர் சொன்னார், அழகா சொன்னாங்க. இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, உங்கள் மீது அல்லாஹ் கல்மாரி பொழிந்து விடுவான் என்று நான் அஞ்சுகிறேன். இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதாக நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து கால அபூபக்கர் கால உமர் சொல்கிறீர்களா? அபூபக்கர் சொன்னார் உமர் சொன்னார் சொல்கிறீர்களா? நான் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதாக ஒரு செய்தியை சொல்லும் பொழுது அதுக்கு போட்டியா உமரையும் அபூபக்கரையும் நான் நிப்பாட்டுறீங்களா? இதுக்காக வேண்டி அல்லாஹ் உங்க மேல கல்மாரி பொழிவான் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எச்சரித்தாங்களே, அதுதான் யதார்த்தம். அதுதான் Quran Hadhees உக்கு ஒத்த ஒரு கருத்து. அதனால எந்த உலமா எந்த ஒரு பெரியாரா இருந்தாலும் நாம பின்பற்ற முடியாது. எந்த ஒரு சின்ன பையன் சொன்னாலும் பின்பற்றலாம். எப்ப பின்பற்றலாம்? இந்த இருக்கு Quran வசனம் 18:26 இருக்குது, புகாரி 3344 இருக்கு. இப்படி சொன்னார்களே ஆனால் நீங்கள் எடுத்து பார்த்து விட்டு சொன்னவனு கூட நீ பின்பற்றக்கூடாது, இருக்குதான்னு போய் பார்க்கணும். கரெக்ட் தான், அந்த கருத்து இருக்குது, சரிதான். அப்பதான் நீங்க பின்பற்றினா எங்களை பின்பற்றலன்னு அர்த்தம். இல்லைன்னா நாசமாக்கிடுவோம். நீங்கள் எப்ப சுதாரிப்பா இல்லாம போவீர்களோ இந்த உலமாக்கள் உங்களை என்ன பண்ணுவாங்க? கத்தம் பாத்தியா தாயத்து தட்டு தகடுன்னு சொல்லி உங்களை ஏமாத்தி பணம் எடுப்பதற்கு காரணமே யாரு? நீங்க எப்ப கேட்டீங்க, ஆதாரம் கேட்டீங்க, நீங்க கேட்டா ஒழுங்கா நடப்பாங்களா இல்லையா? இன்னைக்கு கூட கேட்க ஆரம்பிச்ச பிறகு கொஞ்சம் பொறுப்பா கவனமா பேசுறாங்க. ஒரு 10-15 வருஷம் கற்பனை பண்ண முடியுமா? உட்கார்ந்துகிட்டு மாயில வந்ததெல்லாம் Bayan சும்மான்னு என்ன செய்வாங்க, அடிச்சு விடுவாங்க. இன்னைக்கு தான் ஏதோ நாலு Quran என்ன கேள்வி கேட்கிறவங்க 4 பேர் வந்துட்டாங்க. அப்ப எல்லாரும் கேள்வி கேட்கக்கூடியவர்கள் ஆகிவிட்டோம்னு சொன்னா மார்க்கத்தின் பெயரால் ஏமாற்ற முடியாது என்பது விளங்கிறோன்னு. இதெல்லாம் ரப்புல் ஆலமீனுடைய அர்த்தங்கள். ரப்புல் ஆலமீன் என்று சொன்னால் இவ்வளவு அர்த்தம் இருக்கிறது. இப்ப மொத்தமா சேர்த்து அர்த்தத்துக்கு வாங்க. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. ஏன் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே? ரப்புல் ஆலமீன், அவன் அகிலத்துக்கெல்லாம் அவன் எஜமான், படைத்தவன், பராமரிக்கிறவன், சட்டம் இயற்றுறவன், எந்த முழுசையும் கைவசத்துல வச்சிருக்கிறவன், யாருக்கும் பங்களிக்காதவன், அப்படிப்பட்டவனா இருக்கிறதுனால அவனுக்கே எல்லா புகழும். இப்படி விளங்கி சொல்லணும். இப்படி சொன்ன உடனே இப்ப சொன்ன செய்திலாம் இருக்கு பாருங்க, எல்லாம் ஒரு பயங்கரத்தை உண்டாக்குது பாத்தீங்களா? அல்லான்னு சொன்ன உடனே நமக்கு அன்பு வர்றதுக்கு பதிலா என்ன வருது? கொண்டாட்டி உள்ள போட்டுருவானா, அவர் மோனை நகத்துல போட்டுருவானா, இப்ராஹிம் வாப்பாவத்தை காணப்பிடிச்சு உள்ள செஞ்சிருவானான்னு சொல்லும் போதெல்லாம் என்ன நமக்கு வருது? ரப்புல் ஆலமீன் உடனே ஒரு பயங்கரமான ஒரு அச்சமும் ஒரு கொடூரமானவனா இருப்பானா அல்லாங்கிற மாதிரியான ஒரு தோற்றம். இந்த ரப்புல் ஆலமீனுடைய அர்த்தம் ஆழமா பதியும் பொழுது பயங்கரமான அச்சம் வருது. கருணையே இருக்காது அல்லாஹ்விடத்துல அப்படிங்கிற மாதிரிலாம் நினைப்பு வருது. அதுக்கு கவுண்டர் கொடுக்குறான் அல்லாஹ், டேய் ரப்புல் ஆலமீன் மட்டும் இல்லடா, அர் ரஹ்மான். நான் ரப்புல் ஆலமீன் மட்டும் இல்ல, இது ஒரு டைப்பு, இது ஒரு சிபத்து. எனக்கு கோவப்படுற இடத்துல கோவப்படுவேன், என்னுடைய கொள்கையை கேட்டு நடக்கலன்னா மிதிப்பேன், ஒழுங்கா மாத்திரம் நடந்துகிட்டேன்னு வை, நம்மளுக்கு மிஞ்சின ஆள்களை அள்ளி தர்றதுல, பரிசு தர்றதுல, கருணை காட்டுவதில், அதுலயும் நம்மளை எவனும் மிஞ்ச முடியாதுடான்னு சொல்லி ரப்புல் ஆலமீன்கிறது இந்த கோப பார்வையை காட்டக்கூடிய விஷயம். அதை சொன்ன உடனே அரண்டு ஓடி போயிடக்கூடாது மக்கள்லாம். கடவுள்னா என்ன செய்யணும்? சில பேர் பாப்பா வர்றாருன்னு ஓடிடுவான் வீட்டுக்கு, வீட்டுல சேட்டை பண்ணிட்டு இருப்பான், பாப்பா வர்றாரா.
ஓடி போறோம், விட்டு விட்டு இருக்கிறோம். பாப்பா அப்படி இருக்கக்கூடாது. பாப்பா அத்தா தகப்பனார் பாவா, பாவா வர்றாருன்னு என்ன பண்ணுவான்? விட்டுருதான் ஓட்டுத. அப்படி இருக்கக்கூடாது. பாவாண்டா என்ன இருக்கணும்னா அவர் மேல அன்பும் இருக்கணும், மரியாதையும் இருக்கணும், அச்சம் இருக்கணும். வெறும் பயம் மட்டுமே இருக்கக்கூடாது. வெறும் பயம் மட்டும் இருந்தா அது நல்ல சிவத்து கிடையாது. பார்த்தோன்னு பயப்பட மட்டும் இல்ல, தப்பு செய்யும் போது மட்டும்தான் அவன் பயப்படணும். மற்ற நேரத்துல சிரிச்சு பேசணும், வேணுங்கிறத கேட்கணும், அவரை செவி கொடுக்கணும். அப்ப அன்பு, அச்சம், மரியாதை எல்லாம் கலந்து இருந்தால்தான் அது கரெக்டா இருக்க முடியும். அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, தன்னை அறிமுகப்படுத்தும் பொழுது முதல்ல அறிமுகப்படுத்தினா என்னுடைய பவரை தெரிஞ்சுக்க, நான் ரப்புல் ஆலமீன். பவர் இருக்குன்னா அப்படி மிதிப்பேன் நினைக்கிறியா? மிதிக்கிற மாதிரி நடந்தா தான் மிதிப்பேன். நீ மிதிக்கிற மாதிரி நடக்கலன்னு வை, அப்ப நம்ம ட்ரீட்மெண்ட் வேறங்கிறான். அதுக்கு தான் அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கேன்னு சொல்லிட்டு, ரப்புல் ஆலமீனாகி அல்லாஹ்வுக்கேன்னு சொல்லிட்டு, அர் ரஹ்மான் நான் ரஹ்மானாக இருக்கிறேன், அளவற்ற அருளாளனாக இருக்கிறேன், அர் ரஹீம் நிகரற்ற அன்புடையவனாக இருக்கிறேன் என்று சொல்லி இரண்டாவது சிவத்தை அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறான். இந்த ரஹ்மான் ரஹீமுக்குள்ள சுப்ஹானல்லாஹ் அதுல அடங்கி இருக்கிற தத்துவங்கள் மொத்த Quran ஐயும் தாய், Quran உடைய தாய் சூரத்துல் ஃபாத்திஹாங்கிறது. சூரத்துல் ஃபாத்திஹாவை அதுக்கு உள்ள நுழைஞ்சு முழுசா வழங்கிட்டோம்னு சொன்னா Quran ஏ விளங்குன மாதிரி தான். என்ன ரசூலுல்லாஹ் பேர.